ஒரு காலத்தில் ஒரு அமைதியான கிராமத்தில் முத்து என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் ஏன் எனக்கு மட்டுமே எல்லாம் கடினமாக நடக்கிறது என்று உள்ளுக்குள் கவலைப்பட்டுக் கொண்டிருப்பான். வீட்டில் வறுமை, பள்ளிக்குச் செல்ல ஒரு நல்ல செருப்பு கூட இல்லை. ஆனால் அவன் ஒருபோதும் யாரிடமும் அதைச் சொல்ல மாட்டான். ஒரு நாள் பள்ளி முடிந்து வீடு திரும்பும்போது ஒரு பெரிய கல்லின் மேல் அமர்ந்து உலகமே சுமையாக இருப்பது போல முகம் சுளித்துக் கொண்டிருந்தான். அப்போது அங்கிருந்து ஒரு கால் முடியாத சிறுவன் ஒரு சக்கர நாற்காலியில் அமர்ந்து புன்னகையுடன் வந்தான். அவன் முத்துவை பார்த்து சொன்னான், நாயகா, தினமும் உன்னை சிரிக்க காண வருவேன். இன்று ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கே? முத்து சிரிக்காமலே சொன்னான், எனக்கு எல்லாம் கடினம்தான். வாழ்க்கை நியாயமாக நடப்பதில்லை முத்து. ஆனா என்னிடம் இல்லாததை நீ நிறைய பெற்றிருக்கிறாய். நான் ஓடவே முடியாது. ஆனா நீ ஏன் ஓடக்கூடிய உன் காலை வைத்து கவலைப்படுற? அவன் அந்த வார்த்தையைச் சொல்லும்போது அவன் கண்களில் இருந்த புன்னகை முத்துவின் உள்ளத்தை தொட ஆரம்பித்தது. முத்துவின் மனது உடனே நெகிழ்ந்தது. அவன் மனதில் தோன்றிய உண்மை, நமக்குள் இருக்கும் வரம் நமக்கு தெரியாத போதுதான் வாழ்க்கை கடினம் போல தெரிகிறது. அவன் அந்த சிறுவனை பார்த்து அழுதபடி சொன்னான், நீதான் எனக்கு இன்று வாழ்க்கையின் பெரிய பாடம் சொல்லிக் கொடுத்தாய். ஆம் நண்பர்களே, நம்மிடம் மூந்து இல்லை என்பதில்தான் கவலை. ஆனால் நம்மிடம் உள்ளதை பார்த்தால்தான் வாழ்க்கை எவ்வளவு அழகானது என்பதை உணர முடியும். நீங்கள் இன்று என்ன இழந்தீர்கள் என்பதை அல்ல, உங்களுக்கு என்ன இருக்கிறது என்பதை நினைத்தால் உங்கள் வாழ்வு இன்னும் அழகாகும். இந்த கதை உங்கள் மனசை நெகிழ வைத்திருந்தால் ஒரு லைக் போடுங்க. கமெண்டில் உங்கள் உணர்வை சொல்லுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற மனநதை மாற்றும் கதைகள் வேண்டுமா? SUBSCRIBE பண்ணுங்க.